வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போன வீடியோவில், அதாவது பார்ட்டு 2ல் வந்து ஒரு பூ செய்யறது தான் பார்த்தோம். 1 2ம் பார்த்தாச்சு. இப்போ மூணாவது பார்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு ஒரு மகரந்தம் செய்யணும். அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டிலலாம் சின்ன பிள்ளைகள் இருக்கும், அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாலையெல்லாம் அத்து போட்டிருப்பாங்க. அதில் உள்ளதெல்லாமே நான் சேகரித்து வச்சுருப்பேன். மணி முத்து அப்படி பாசினாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அந்த ஒரு பாசி கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன், எல்லாமே சேர்த்து வச்சுருப்பேன். அப்படிப்பட்டது தான் இது. எல்லா பாசியும் மிக்ஸ் ஆகி கிடக்குது. இதிலேருந்து கொஞ்சமாக சிவப்பு பாசி எடுத்துக்கிட போகிறேன். அதே மாதிரி மஞ்சள் பாசியும் கிடக்கு. மஞ்சள் பாசியும் இந்த பாருங்கள், இது சீனி பாசின்னு சொல்லுவோம், தேன் பாசி. இதில் ஒரு பாசியும் எடுத்துக்கிட போகிறேன். பாருங்கள், சின்னதாக இருக்கும், தெரியுதா? பக்கத்தில் காமிக்கிறேன். இதுவும் எடுத்துக்கிட போகிறேன், ஒரு சீனி பாசி. அதே மாதிரி இந்த சிவப்பு கலர்லேயும் பாருங்க, இதுவும் சீனி பாசி தான். இதுவும் கொஞ்சம் எடுத்துக்கிட போகிறேன். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மகரந்தம் போடுறதுக்கு ஒரு சின்ன கம்பி வேணும். அதுக்கு தான் சின்ன கம்பிக்கு என்ன செய்யாது அப்படின்னா, இந்த ஒயர் இருக்குது நம்ம வீட்டில் எல்லாமே ஒயரிங்லாம் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக கொஞ்சம் ஒயர் கிடந்தால் கூட போதும். இதிலேருந்து தான் இதை நம்ம கொஞ்சம் கத்தி எடுத்து சீவிக்கிட்டு இதிலேருந்து நம்ம உருவி எடுத்தோம்னா ஒரு சின்ன ஒயர் நமக்கு கிடைக்கும். அதில் தான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ஒயரு அப்படி இல்லைன்னா இப்படி பெரிய ஒயராக இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த பெரிய ஒயருக்குள்ளனா நிறைய கம்பி இருக்கும், ஆனால் அளவு அதுதான் இருக்கும், நிறைய கம்பி இருக்கும். நான் இதுதான் இப்படி இவ்வளோ அளவில் எனக்கு ஒயர் கிடச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதிலேருந்து இப்போ நான் ஒரு ஒயர் உருவி எடுத்துக்கிட போகிறேன். இது நம்ம இப்படி இழுத்தோம்னா அழகாக வந்துடும். பாருங்கள், இப்படி வந்துட்டு இந்த ஒயரில் தான் நம்ம இன்றைக்கி மகரந்தம் செய்ய போகிறோம். ஆனால் கொஞ்சம் நைஸாக தான் இருக்கும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லை இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு ஐடியாவும் நான் சொல்கிறேன். அது எப்படின்னா, அந்த காயெல்லாம் கட்டக்கூடிய கம்பி, இது அதை விடையும் கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த கம்பி எனக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க இதை கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 கலர் கிடைக்குது. இந்த கோல்டு கலர்லேயும் இருக்கும், அது காப்பர் கலர் மாதிரி இருக்குது, வெள்ளையும் கிடைக்கும். இதுவும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து அந்த சின்ன கம்பியில் இதே மாதிரி உள்ள கம்பியில் இந்த ஒரு பூவுக்கு இலை செய்து பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் ரொம்ப ஆடிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் பலம் இல்லாமல். அதனால் நான் இன்றைக்கி இந்த கம்பியில் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதில் நம்ம செய்யதை பார்க்கலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கம்பிலையும் இந்த ஒரு மஞ்சள் கலர் தேன் பாசி கொடுக்க போகிறேன். இதை கொடுத்துட்டு இதை எப்படி எடுத்துகிட்டு ரெண்டையும் சேர்த்து வச்சு இப்படி முறிக்கிறணும். இப்படி திருக்கி விட்டுட்டா நமக்கு அழகாக திருங்கி வந்துடும். இப்படி பிடிச்சிக்கிடணும். பிடிச்சிட்டு நம்ம இப்படி திருக்கி விட்டுட்டா போதும். இப்படி திருங்கி வந்துடும்.
அதே மாதிரி இன்னொரு பாசி பாருங்கள். இன்னொரு பாசி கொடுக்கும்போது இதில் கொஞ்சம் இடம் விட்டுக்கிடணும். விட்டுட்டு இந்த பக்கத்தில் இப்படி மடக்கணும். மடக்கிட்டு நம்ம இதை முறுக்கி எடுக்க போகிறோம். இது வரையிலையும் முறுக்கணும். நம்ம ஏற்கனவே முறுக்கி வச்சுருக்கிறது வரையும் இந்த இப்படி இதை திருக்கி இப்படி கொண்டு வரணும். பாருங்கள், இப்போ 2 எடுத்து போட்டாச்சு. இதே மாதிரி நம்ம ஒரு 10 12 பாசி போல் கொஞ்சம் இடம் விட்டு விட்டு போடணும். இப்போ நம்ம இதில் 3 போட்டுக்கலாம். என்ன ஒன்றும் போட்டு காமிக்கிறேன். இப்படி கொஞ்சம் இடம் விட்டுக்கிடுங்க. விட்டுட்டு இந்த பக்கத்தில் இப்படி பிடிச்சி வச்சுட்டு இந்த பாசி பக்கத்தில் இருந்தே இப்படி திருக்கி எடுத்துட்டால் நமக்கு அழகாக வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி தான் திருக்கி எடுக்கணும். நமக்கு இது நடுவில் இருக்கட்டும், இது கொஞ்சம் வளர்த்தியாக இருக்குது, நடுவில் இருக்கட்டும். அதே மாதிரி இதையும் ரெண்டையும் சேர்த்து இப்படி கொஞ்சம் திருக்கிக்கிடலாம். அப்போ அதுக்கு விடையும் கொஞ்சம் கீழே தள்ளி வரும். இனி அடுத்தது போடணும். இதே மாதிரி போட்டு போட்டு எடுக்க போகிறோம். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது எங்கே வேணாலும் நமக்கு திருக்கி வைக்கணும்னா திருங்கிக்கிடும். இதில் தான் வைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, நம்ம இஷ்டத்துக்கு எதில் வேணுமோ போட்டு இதே மாதிரி சின்ன சின்னதாக இவ்வளோ நீளத்துக்கு வரணும். ஆனால் மகரம் தான் அப்படி தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கிட போகிறோம். ஒரு 10 பாசி அல்லது ஒரு 8 9 அப்படி போட்டால் போதும். நான் போட்டுட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் இந்த மாடலில் தான் நம்ம போடணும். பாருங்கள், இதை பார்த்துக்கிடுங்க. இதே மாதிரி தான் போட்டு இதை எடுக்க போகிறேன். பாருங்கள், இது ஒன்று ஒன்றா அப்படி கொத்தாட்டம் இந்த மகரம் தான் இப்படி தான் இருக்கும் செம்பருத்தி பூவில். அதை பார்த்துட்டு நம்ம போட்டால் போதும். மாடல் இப்படி தான். இதே மாதிரி இன்னொரு 10 போல் நான் போட்டுட்டு அதுக்கு பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், போட்டு எடுத்தாச்சு. இப்படி முறுக்கும்போது இதே மாதிரி கட்டிங் பிளேயர் இருந்துன்னா இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா கை வச்சே திருக்கிடலாம். இருக்கிறவங்க இதை எடுத்து வச்சுக்கிடுங்க, இதை யூஸ் பண்ணுங்கள், அப்போ நல்லாயிருக்கும். இனி நம்ம இதுக்கு கீழே இது வரையிலையும் கொஞ்சம் சிவப்பு பாசி போட போகிறோம். இதே தேன் பாசியை தான் போட போகிறேன். அதையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம்.
பாருங்கள், கீழே தட்டி போட்டு ஒன்று ஒன்றா கோர்த்து எடுத்தாச்சு சிவப்பு பாசியை. அதுவும் தேன் பாசி தான். இதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் பெரிய பாசி, அதாவது நம்ம அந்த பூ போட்டதுலேருந்தும் கொஞ்சம் பெரிய சைஸ் பாசி, அப்போ தான் இந்த இதிலேருந்து வெளியே வராமல் இருக்கணும். எந்த பாசியாக இருந்தாலும் பழைய பாசி இருந்தாலுமே போதும். நான் அதுக்கு தான் இதை போடுறதுக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது அதை விடையும் கொஞ்சம் பெரிய பாசி பச்சை கலரில் எடுத்து வச்சுருக்கேன். அது உள்ளே தான் இருக்கும், தெரியாது, என்ன கலராக இருந்தாலும் பரவாயில்ல. இதை போட்டு எடுத்துக்கிடலாம். இப்படி போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம இந்த பூ உள்ளே விடணும். இந்த பூக்குள்ளே விட்டு எடுத்துடலாம். இப்போது இந்த நடுவில் இந்த 5 மணி பாசி போட்டோமே நம்ம முதல்ல அந்த பாசிக்கு உள்ளோடி இப்படி வரணும். முதல்ல 5 மணி பாசி போட்ட அந்த துவாரத்துக்குள்ளோடி இதை போட்டு எடுக்கணும். 2 ஒயரையுமே போட்டு எடுத்துடலாம். 2 கம்பியையும் பாருங்க போட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்கும்? அதுக்கு பிறகு அது கீழே வராது. அந்த பெரிய பாசி போட்டிருக்கிறதுனால நமக்கு கீழே வராது. இது எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நீளமாக வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இதை விட கொஞ்சம் கட்டையாக போடணுனாலும் போட்டுக்கிடலாம். இன்னும் அதே மாதிரி இன்னொரு பெரிய பாசி போடணும். நம்ம உள்பக்கம் போட்டது அளவுலேயே அதே மாதிரி ஒரு பெரிய பாசி. நான் இதுக்கு தான் 2 பாசி இதிலே எடுத்து வச்சுருந்தேன். இனி இதில் போட்டுடலாம். இதில் போட்டு அதே மாதிரி இந்த பாசி இந்த கம்பிக்குள்ளோடையும் கொடுத்து இப்படி கொண்டு வந்துடணும். இப்படி இருக்கணும். இப்படி போட்டாச்சு. இனி இந்த சின்ன பாசியில் நம்ம பூ போட்டோமே அதே அளவு பாசி, பூவுக்கு நம்ம இந்த அடியில் இந்த போட்டிருக்கோம்ல இந்த பாசி, இதில் இருந்து ஒரு 3 பாசி போட்டுக்கிட போகிறேன். பாருங்கள், முதல்ல ஒரு 3 பாசி போட்டிருக்கோம் இந்த சின்ன பாசியில். அதுக்கு பிறகு 2 கம்பி இருந்ததில் ஒரு கம்பியை பிரித்து 3 போட்டு வச்சுருக்கேன். இனி இன்னொரு 5 பாசி போடணும். இதே அளவு தான் பாசி தான் போட போகிறோம். 5 மணி பூ தான் போட போகிறோம். 2 போடணும், அதை நான் காமிக்கிறேன். பாருங்கள், இதில் இந்த 3 பாசியை விட்டுட்டு அதுக்கப்புறம் 5 போட்டிருக்கேன். இதை தனியாக வச்சுக்கிடணும். இதில் தான் நம்ம முதல்ல 5வது பாசி, அதாவது இது 3 போக 4வது பாசியாட்டு போட்டதுக்கு உள்ளோடி இந்த ட்ரோயினை இந்த கம்பியை இப்படி கொடுத்து எடுக்கணும். அதாவது 5 மணி பூ வரணும். இதில் இது பக்கத்தில் இப்படி கொண்டு வந்துடலாம். இப்படி வந்துடும். இனி இன்னொரு 5 மணி பூ போடணும். அப்போ இதில் நம்ம இன்னும் 4 போடணும். 4 மணி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது 5 மணி பூ தான் போட போகிறோம். மறுபடியும் நம்ம முதல்ல போட்ட அந்த 5 மணி பூவுக்கு முதல் பாசி போட்டதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துடலாம். அப்போ தான் 2 5 மணி பூவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இப்போ பக்கத்தில் ஒரு பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த கம்பியை இழுக்கும்போது இது இப்படி திருங்கி வரும்போது இப்படி எடுத்து விட்டுட்டு இழுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். டொயின்னா நமக்கு அது சொட்டை விழாமல் வந்துடும். இந்த கம்பிங்கும்போது கொஞ்சம் மடங்கும், அதை பார்த்துக்கிடணும். இப்போ ஒரு 4 பாசி போட்டுடலாம். பாருங்கள், 4 பாசி போட்டாச்சு. இனி இதை இந்த பக்கத்துலேருந்து ஒயரை கொடுத்து எடுக்கணும். இந்த கம்பியை இந்த பக்கத்துலேருந்து கொடுத்து எடுத்துடலாம்.
கொடுத்து எடுத்துட்டா இதில் ஒரு ரவுண்டு 5 மணி பூ வந்துடும். இனி நம்ம இந்த 2 பாசிக்குள்ளோடையும் அந்த கம்பியை கொடுத்து எடுத்துடலாம். இப்படி கொடுத்து எடுக்கும்போது ஈஸியாக நுழைஞ்சிரும். நம்ம இழுக்கும்போது மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து இழுக்கணும். அப்போ தான் அந்த திருக்கு வராமல் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா நம்ம அந்த கம்பியில் பண்ணும்போது அப்படி தான் இருக்கும். டொயினுன்னா நமக்கு ரொம்ப தொஞ்சி கொடுக்கும். அதனால தான் கம்பியில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் கொஞ்சம் டைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு, அல்லது ஒரு மாதிரி தொங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கும், அந்த இலை அப்படியே நிற்காது. இனி நம்ம இதில் 6 மணி பூ போடணும். அப்போ நமக்கு இப்போ இந்த பாசியும் சேர்க்கணும். பாருங்கள், இது ஒன்று, இது ஒன்று, நடுவில் இருக்குது ஒன்று. அப்போ நம்ம இன்னும் 3 பாசி தான் போடணும். 3 பாசி போட்டாச்சு. இனி நம்ம இந்த பக்கத்தில் இருந்தே இதை கொடுத்து எடுத்துடலாம் கம்பியை. இந்த 5 மணி பூவில் இந்த சைடில் இருக்க பாசி, பக்கத்தில் இருக்க பாசி, அதாவது நடுவுக்கு அடுத்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். நடுவில் இருக்க பாசிக்கு அடுத்த பாசின்னு கணக்கு வச்சுக்கிடுங்க. இப்படி தான் வரும். இப்போ நான் இனி இதுக்குள்ளோடி கம்பியை கொடுத்து இங்கே கொண்டுட்டு வர போகிறேன். இதுலேயும் நம்ம இதே மாதிரி முதல்ல போட்ட மாதிரி ஒரு 5 மணி பூ போடணும். பாருங்கள், போட்டு கொண்டு வந்தாச்சு. இனி நம்ம மேல் பக்கமாக இருக்கக்கூடிய பாசியில் எடுத்துகிட்டு போயிடலாம் அந்த கம்பியை. இனி இதில் 4 மணி போடணும். 4 மணி இல்லை, இந்த பாசியும் சேர்க்கணும். அதனால நம்ம இப்போது 3 தான் போடணும். 3 போட்டிருக்கேன். 3 போட்டுட்டு இந்த பக்கத்தில் உள்ள அந்த 5 மணி பூவில் இப்படி கொடுத்து எடுத்துடணும். அப்போ ரவுண்டு வந்துடும். பாருங்கள், ரவுண்டு வந்தாச்சு. இனி இதில் பக்கத்தில் இருக்க பாசியில் எடுத்துடலாம். இந்த 6 மணி பூ இருக்குல்ல, அதில் கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ அந்த 6 மணி பூவில் நடுவில் கம்பி இருக்குது. இப்போ இந்த சைடில் ஒரு 6 மணி பூவும் இந்த சைடில் ஒரு 6 மணி பூவும் போட போகிறோம். அதுக்கு இந்த பக்கத்தில் இந்த பாசியும் எடுக்கணும். அதனால் நம்ம இப்போ 2 பாசி நம்ம சேர்த்து எடுக்க போகிறோம். அதனால் 4 பாசி போட்டுக்கிடலாம். 4 பாசி போட்டிருக்கேன். இந்த சைடில் இந்த 5 மணி பூவில் ஒரு பாசியிலே இருந்து கொடுத்து எடுக்கணும். எடுத்துட்டு இந்த பாசியும் சேர்த்து எடுக்கணும்.
இந்த 6 மணி பூவிலேருந்து ஒரு பாசி, 5 மணியில் உள்ள பூ, 5 மணி பூவிலேருந்து ஒரு பாசி எல்லாம் சேர்த்து எடுத்துட்டு நமக்கு இப்போ இங்கே 6 மணி பூ வந்தாச்சு. இனி அதே மாதிரி இந்த பக்கத்தில் மேல் பக்கத்தில் கொடுத்து எடுத்துடணும். நம்ம இந்த இலை போடும்போதும் பூ போடும்போதுமே சைடில் உள்ள பாசி எடுக்காமல் நடுவில் உள்ள பாசி எடுத்தால் தான் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நடுவில் உள்ள பாசியை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இனி இப்போ நமக்கு 6 மணி பூ போடும்போது 3 பாசி இருக்குது. அதாவது இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, 3 பாசி இருக்குது. இப்போ 3 மணி போட்டாச்சு. இனி இந்த சைட்லேருந்து நம்ம எடுத்துடலாம். இதில் ஒரு பாசி, இந்த 5 மணி பூவில் ஒரு பாசி, பாருங்கள் இப்படி வரும். இனி நம்ம இந்த பாசிலையும் கொடுத்து எடுக்கணும், இந்த பாசிலையும் கொடுத்து எடுத்து இதில் நடுவில் இந்த கம்பியை கொண்டு வர போகிறோம். நடுவில் கொண்டு வந்தாச்சு. இனி நம்ம ஒரு சைடில் இந்த 6 மணி பூவில் ஒரு சைடில் இந்த பாசியை எடுத்துகிட்டு வந்துக்கிடலாம். இந்த கம்பியை, அதாவது இந்த 6 மணி பூவில் நடுவில் இந்த கம்பி வரணும். பாருங்கள் எப்படி கொடுத்து எடுத்துக்கலாம். இப்படி கொடுத்து எடுத்தாச்சு. இனி நமக்கு இதில் இன்னொரு 6 மணி பூ வரும். பாருங்கள், இப்போ 6 மணி பூவில் ரெண்டு சைட்லேயுமே நம்ம ஒவ்வொரு பூ எடுக்க போகிறோம். இந்த பூவிலேருந்து ஒரு மணி, இந்த பூவிலேருந்து ஒரு மணி எடுக்கணும். இப்போ நமக்கு இந்த சைடில் தான் கம்பி இருக்குது. பாருங்கள், இந்த பாசியையும் சேர்த்து எடுக்கணும். அதனால தான் 4 போட்டிருக்கேன். இதுக்குள்ளோடி கொடுத்து எடுக்க போகிறோம். நமக்கு கம்பி எங்கே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் நம்ம இப்படி கம்பியை கொடுக்கணும். அப்போ தான் அந்த ரவுண்டு நமக்கு கிடைக்கும். இதில் இப்படி கொடுத்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இனி இதில் இப்படி சுற்றி இந்த பக்கத்தில் அந்த பாசி கம்பியை கொண்டு வர போகிறேன். கம்பி எப்படி விடுறது எல்லாமே நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்னு சொல்லி தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ நடுவில் கொண்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாசி போட்டுடலாம். ஒரு பாசி போட்டுட்டு நம்ம இலையை முடிச்சிடலாம். போட்டுட்டு இந்த பக்கத்தோடு கொடுத்து இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து இப்படி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ஊசியாக வந்துட்டு இலை, அவ்வளோதான். இலை வேலை முடிஞ்சு. இப்போ இந்த கம்பியை இதுக்குள்ளோடி கொடுத்து நம்ம இதில் வந்து அப்படியே ஒரு பாசிக்குள்ளோடி போட்டு நம்ம டொயின்லலாம் சொட்டை போடுற மாதிரி அதில் முறுக்கி விட்டுடலாம். இனி இந்த பக்கம் காம்பு போடுறதுக்கு பார்ப்போம். இலை எப்படி இருக்கட்டும். காம்பு போடுறதுக்கும் அதே மாதிரி ஒரு 7 பாசி வரையும் போட்டு எடுத்துகிட்டு வாங்க.
7 போட்டேன், கொஞ்சம் கட்டை மாதிரி இருந்துச்சு. இப்போ 9 பாசி போட்டிருக்கேன். இது இருக்கட்டும். இன்னும் ஒரு 4 பாசி போட்டுடலாம். பாருங்கள், 9 பாசி போட்டுட்டு அது போக 4 பாசி போட்டிருக்கேன். இனி இதில் 4 மணி பூ போல் இதுக்குள்ளோடி ஒரு அந்த கம்பியை கொடுத்து எடுத்துடலாம். இது இப்படி காம்பு மாதிரி இருக்கிறதுக்கு தான் இதில் கொடுத்து எடுத்திருக்கோம். இனி இதை இப்படி வச்சுட்டு இனி மறுபடியும் இதை இந்த மேல் பக்கமாட்டு இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துட போகிறோம். இந்த பாசி இருக்கட்டும். அந்த நாலாவது நம்ம 9 பாசி போட்டோம்னா அந்த 9 பாசிக்குள்ளோடியும் தான் இப்போ நம்ம கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இது இப்படி இருக்கும். இது வரையும் கொடுத்து எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிடலாம் அந்த கம்பியை. அவ்வளோதான். கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நான் கம்பியை இங்கேருந்து இப்படி உள்ளோடி கொடுத்து இந்த 3 பாசிக்குள்ளோடியும் கொடுத்து எடுத்து நான் இதை கட் பண்ணிட போகிறேன். இதை நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், பூ ரெடி ஆயாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம இந்த பூவை எதுலையாவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த 4 மணி பூ போடாண்டா அதில் கம்பியை கொஞ்சம் நீளமாக விட்டுட்டு அதில் ஏதாவது ஜாயின் பண்ணி நம்ம வச்சுக்கிடலாம். பாருங்கள், இந்த பூ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.